பலருக்கு வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கும் வார்த்தைகளை நான் விசுவாசிக்கலாமா என்ற சந்தேகம், வேதாகமத்தை நான் ஏன் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம். ஆதியில் தேவன் இந்த உலகை எதற்காக படைத்தார்? அதில் ஏதேன் தோட்டம் எதற்காக உருவாக்கப்பட்டது? மனிதன் எதற்காக படைக்கப்பட்டான்? வேதாகமமும் அதன் வார்த்தைகளும் முதல் பகுதி. கர்த்தராகிய தேவன் எதற்காக இந்த உலகத்தை படைத்தார்? இந்த கேள்வி ஏன்? இது ரொம்ப ஆழமானது. ஆனா வேதாகமத்தில் இதற்கான நேரடி பதிலை சில இடங்கள்ல கொடுத்திருக்காங்க. மூன்று முக்கியமான காரணங்கள் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. ரோமர் 11:36 மகிமையை வெளிப்படுத்த, ஆதியாகமம் 1:26-28 மனிதனுக்கு வாழ்விடம் கொடுக்க, 1 யோவான் 4:8 அன்பை பகிர உறவுகளை அனுபவிக்க. இதுதாங்க கர்த்தராகிய தேவன் இந்த உலகத்தை உருவாக்கியதற்கான காரணம். வேதாகமம் இந்த உலகம் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்ற காரணம் நமக்கு தெளிவா சொல்லப்படுதுங்க. சரிங்க, இதை மட்டும் பார்த்தா போதாது. நம்ம அறிவியல் பூர்வமா என்னென்ன விஷயங்களால எப்படி இந்த உலகம் உருவானதுன்றத பார்க்கலாம் வாங்க. சுமார் 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி எதுவும் இல்லாத ஒரு காலம். நேரம் கிடையாது, இடம் கிடையாது, ஒளி கிடையாது, மொத்தத்துல பூஜ்ஜியம். அப்போ நடந்தது தாங்க ஒரு விந்தையான விஷயம், மிகப்பெரிய வெடிப்பு. இதை தான் பிக் பேங்னு சொல்றாங்க. அந்த வெடிப்புல இருந்து தாங்க நேரம் உருவானது, இடம் உருவானது, ஒளி வந்தது. பிரபஞ்சம் உருவான உடனே சூரியன் உருவாகலைங்க. 4.6 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் சூரியன் உருவாகியிருக்கு. அந்த சூரியனை சுற்றி இருந்த மிதந்த தூசி, கற்கள், வாயுக்கள் ஒருங்கிணைந்து தாங்க ஒரு புதிய கோளா உருவாகியிருக்கு. அதுதாங்க நம்ம பூமி. தொடக்கத்துல பூமி முழுக்க எரியும் எரிமலைகளாலும் உயிர்களே இல்லாத ஒரு பாறை மாதிரி தாங்க இருந்தது. ஆனா அதற்கு அப்புறம் ஏற்பட்ட எரிமலை வெடிப்புகள், அவைகள் வெளியேற்றிய நீராவி, விண்மீன்களால் பூமியில் ஏற்பட்ட மாற்றங்கள், இதெல்லாம் சேர்ந்துதாங்க பூமிக்கு தண்ணீர் வந்தது. வேதாகமமும் விஞ்ஞானமும் எந்த ஒரு முரண்பாடும் இல்லைங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கோங்க. ஆமாங்க, வேதாகமம் உலகம் உருவானதற்கான நோக்கம், மகிமை, அன்பு பற்றி நமக்கு எடுத்துரைக்குது. விஞ்ஞானம் உலகம் உருவான காலம், இயற்கை விதிகள் பற்றி சொல்லுது. ரெண்டும் சேர்ந்து உலகம் கர்த்தரின் அன்பு மற்றும் அற்புதமான திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கோங்க.
அது மட்டும் இல்லைங்க, கர்த்தராகிய தேவன் எல்லாவற்றுக்கும் ஆதாரமானவர். அனைத்தும் அவரால் தோன்றியது. ரோமர் 11:36. இயற்கையின் அழகு, ஒழுங்கு, சீரான சமநிலை இவை அனைத்தும் ஒரு திட்டமிட்ட படைப்பை காட்டுகிறது. சூரியனின் தூரம், நிலாவின் நிலை, ஆக்சிஜனின் அளவு, மனித உடலின் சிக்கலான அமைப்பு இவை அனைத்தும் ஒரு சீரான வடிவமைப்பு. இத பல விஞ்ஞானிகள் கூட இன்னைக்கு இது ஒரு சீரான வடிவமைப்பு இல்லாமல் இயல்பாக உருவாக முடியாதுன்னு ஒத்துக்கிறாங்க. கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை நிறுவினார், விவேகத்தினாலே வானத்தை ஏற்படுத்தினார். இதனோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பூமி வெறுமனே உருவானது அல்ல, அது ஞானத்துடன் வடிவமைக்கப்பட்டது. இதைத்தான் இன்னைக்கும் விஞ்ஞானிகள் இன்டெலிஜென்ட் டிசைன்னு அழைக்கிறாங்க. ஓகேங்க, இதுவரைக்கும் கர்த்தராகிய தேவன் எப்படி உலகத்தை உருவாக்குனாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். கர்த்தர் உலகை உருவாக்கியதற்கு அப்புறம் எதற்காக ஏதேன் தோட்டத்தை உருவாக்கினார்? ஏதேன் தோட்டம் உண்மையிலேயே இருக்குதா? அப்படின்னா அது எங்க இருக்கு? வாங்க பார்க்கலாம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கினார். ஏதேன் தோட்டம் பூரண அமைதி, சுகம் மற்றும் கடவுளின் பரிவு நிறைந்த சொர்க்கம். பசுமை மரங்கள், பழங்கள், தெளிந்த நீர் ஆறுகள், வண்ணமயமான மலர்கள், பறவைகள் ஆகியவை தோட்டத்தை சூழ்ந்திருந்தது. மனிதன் இயற்கையின் அழகையும் கடவுளின் பரிவையும் ஒரே இடத்தில் அனுபவிக்கக்கூடிய இடமாக அவர் அதை அமைத்தார். அதற்காக ஏதேன் தோட்டம் அமைக்கப்பட்டதா? ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கிருந்து பிரிந்து 4 பெரிய ஆறுகளாயிற்று. முதலாம் ஆற்றுக்கு பைசோன், இரண்டாம் ஆற்றுக்கு கீகோன், மூன்றாம் ஆற்றுக்கு இதேகேல், நாலாம் ஆற்றுக்கு ஐபிராத். இந்த ஆறுகள் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் இந்த ஆறுகள் இன்னும் இருக்குங்க. இவை மெசபடோமியா பகுதியில் ஓடுது. இது வரலாற்று உண்மை. அப்படி என்றால் ஏதேன் தோட்டம் எங்கே? இந்த தோட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் மனிதனை உருவாக்கியதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், மனிதனுக்காக கர்த்தர் உருவாக்கியதே ஏதேன் தோட்டம் என்று வேதாகமம் சொல்கிறது. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, தேவன் கிழக்கே ஏதேன் என்னும் தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனிதனை அதிலே வைத்தார். இதுல இருந்தே கர்த்தராகிய தேவன் மனிதர்கள் மேல் எவ்வளவு அன்பு செய்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது எரேமியா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணியிருக்கிறேன்.
ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, அப்போது கர்த்தர் தேவன் மனிதனை மண்ணால் உண்டாக்கி அவன் நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அப்பொழுது மனுஷன் உயிருள்ள ஆவியாகிறான். அவன் நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். ஜீவ சுவாசம் என்பது சாதாரண காத்து இல்லைங்க, அது தேவனுடைய ஆவி, உயிர் சக்தி. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 27 மனிதன் தேவனுடைய உருவத்தில் படைக்கப்பட்டான். அதாவது மனிதனுக்குள் தேவனின் பிம்பமும் ஆவியும் புகுந்தன. இது ஆதியாகமத்தில் மட்டும் இல்லைங்க. யோபு 33:4 தேவனுடைய ஆவியே என்னை உண்டாக்கின, சர்வ வல்லவரின் சுவாசமே எனக்கு ஜீவன் கொடுத்தது. அதாவது தேவன் மனிதனுக்குள் தம் உயிரை, ஆவியை, அறிவை, ஆன்மாவை ஊதினார். அதனால்தான் மனிதன் உயிருள்ளவனாகவும் உருவத்திலால் ஆனவனாகவும் காணப்பட்டான். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கர்த்தராகிய தேவன் மனிதனை படைத்த பிறகு ரெண்டு விஷயங்கள் இந்த உலகத்துல கொண்டு வரப்படுதுங்க. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிடுகிறார். அதாவது இரண்டு விஷயங்கள் உலகத்தில் கொண்டு வரப்பட்டது. அதுல முதலாவது பாவம். இரண்டாவது விஷயம், என்னைக்கு மனிதன் பாவத்தை தொடுகிறானோ அன்னைக்கு அவன் மரணத்தை சந்திக்க நேரிடும் அப்படின்றது தாங்க. இதைத்தான் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, இந்த இடத்துல நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். எதற்காக கர்த்தராகிய தேவன் ஏதேன் என்னும் அழகிய தோட்டத்தின் நடுவில் அந்த பாவ மரத்தை நட்டு வைத்தார்? அதற்கு காரணம் இருக்குங்க. மனிதனுக்கு சுதந்திரமான தேர்வை கொடுத்தார். அதாவது மனிதன் தேவனின் கட்டுப்பாட்டில் வாழ மட்டும் அல்ல, அவன் நல்லதை தெரிந்து கொள்ளவும் தவறானதை தேர்ந்தெடுக்காமல் இருக்கவும் அந்த மரத்தை தோட்டத்தின் நடுவில் வைத்தார். மனிதர்களின் கண்களுக்கு பாவம் என்று ஒன்று இருக்கிறது என்று தெரியாமல் போனால் அவனுடைய வாழ்க்கை அர்த்தம் இல்லாமல் போய்விடும் என்பதே அதற்கு காரணம். மனிதர்கள் பாவம் என்ற ஒன்று இந்த உலகத்தில் உள்ளதை கண்டு அதை தவிர்க்கும் திறனும் பொறுப்பும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே அந்த ஏதேன் தோட்டத்தின் நடுவில் இருந்த பாவ மரத்தின் காரணம்.